اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله الطيبين وأصحابه الطاهرين في كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وقال نبينا صلى الله عليه وسلم قال قلنا يا رسول الله هذا التسليم كيف نصلي أو كما قال عليه الصلاة والسلام. இம்மையும் பன்மையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாக. நமது கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், இவ்வவையில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் இந்த அவையை பொறுப்பேற்று நடத்தும் உஸ்தாதார் ஆளுங்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த புகாரி மஜ்லிஸ் சிறப்பாக நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இன்றைய காலகட்டத்தில் சஹாபாக்கள் நபிமார்களை பின்பற்றி வாழ்ந்தார்கள். நபிமார்களோட ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் அவர்களுக்கென்றே இருந்தது. அப்படிப்பட்ட சஹாபாக்கள் நபியின் மீது ஸலவாத்து கூறிக்கொண்டே இருப்பார்கள். இந்த தலைப்பு தான் இன்றைக்கு புகாரியிலும் வருகின்ற ஒரு ஆயத்தாக இருக்கின்றது. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து கூறுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஈமான் கொண்ட நம்பிக்கையாளர்களே, நீங்களும் ஸலவாத்தை சொல்லி சலாம் கூறிக்கொள்ளுங்கள் என்பதாக இந்த ஆயத்தின் கருத்தை பார்க்கலாம்.
அப்பொழுது சஹாபாக்கள் நபியின் மீது எவ்வளவு அன்பை வைத்திருப்பார்கள், எவ்வளவு ஒரு பாசத்தை வைத்திருப்பார்கள். எந்த அளவிற்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் அதிக நேரம் சஜிதா செய்தால் கூட எனது நபிக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டதா என்ற பயம் பயப்படக்கூடிய நிலையில் சஹாபாக்கள் பயந்து கொண்ட சஜிதாவில் இருப்பார்கள். இன்றும் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் இருந்து எழு- எழுந்திருக்கவில்லை? அப்பொழுது கொஞ்சம் கூட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்தாலே சஹாபாக்கள் எல்லாம் பின்னால் கவலையுடன் தோர்ந்த மு- முகத்துடன் அவர்கள் சஜிதாவில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எப்படி ஒரு பிரியத்தை வைத்திருக்கின்றார்கள். உஹது போரில் ஒரு பெண்மணி அவர்கள் சஹ- உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாகி விட்டார்கள் என்ற ஒரு வதந்தி பரவுகின்றது. அந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாகி விட்டார்கள் என்ற ஒரு வதந்தி பரவியவுடன் அந்த பெண்மணி நேராக உஹது போருக்கு சென்ற போது அப்பொழுது ஒரு சஹாபி இடையிலே வந்து கூறுகின்றார், அந்த பெண்மணியை பார்த்து கூறுகின்றார், பெண்மணி உங்களுடைய கணவர் வஃபாத்தாகி விட்டார் என்பதாக கூறுகிறார். அப்பொழுது அந்த பெண்மணி கணவர் வஃபாத்தாகி விட்டாரா என்ற ஒரு ஆச்சரியம் இல்லை அவர்களிடத்தில். எனது கணவர் வஃபாத்தாகி விட்டாரா என்று தலையில் அடித்துக் கொண்டு அழுகவில்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் தனது கணவர் மீதும் தனது பெற்றோர்கள் மீதும் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறோமோ அதை விட அன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த அந்த பெண்மணி அவ்வளவு அன்பு வைத்திருந்தார்கள். அப்பொழுது கேட்டார்கள் அந்த பெண்மணி அந்த சஹாபாக்களிடத்தில், அது பரவாயில்லை விடுங்கள், கைஃப மா ஃபஅலக யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்க்கு என்ன ஆனது என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன ஆனது, அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்ற செய்தி எனக்கு வந்தது, அது உண்மையா என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொல்லுவார், பெண்மணியை பார்த்து கூறும் பொழுது, உனது கணவர் வஃபாத்தாகி விட்டார் என்ற செய்தி தான் எனக்கு தெரிந்தது, நபி வஃபாத்தாகி விட்டாரா என்ற செய்தி எனக்கு தெரியவில்லை, கொஞ்சம் முன்னால் போய் கேளுங்கள் என்று சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் முன்னால் போய் கேட்பார்கள் அந்த பெண்மணி. பிறகு ஒரு சஹாபாக்கள் ஒருவர் அந்த சஹாபி அந்த பெண்ணிடத்தில் சொல்லும் போது, உங்களது தாய் தந்தை வஃபாத்தாகிவிட்டார் என்று, அந்த போரில் உங்களது தந்தை வஃபாத்தாகிவிட்டார் என்று சொல்லும் பொழுது அப்பொழுதும் அந்த பெண்மணி எந்த ஒரு கவலையும் படவில்லை. ரசூலுல்லாஹ்க்கு என்ன ஆனது, ரசூலுல்லாஹ் ஷஹீதாகிவிட்டார்கள் என்ற ஒரு செய்தி வந்தது, அது உண்மையா அப்படி என்று கேட்கும் பொழுது அந்த சஹாபாக்கள் அந்த சஹாபாக்கள் சொல்லும் பொழுது அந்த பெண்மணியிடத்தில் ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் அந்த சஹாபி பெண்மணி அந்த பெண்மணி ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் அந்த செய்தியை கேட்டது. ரசூலுல்லாஹ்க்கு என்ன ஆனது என்று கடைசி வரையும் தெரியவில்லை. பிறகு கொஞ்சம் முன்னால் போய் கேளுங்கள், எனக்கு தெரியவில்லை அந்த விஷயம் என்னவென்று. அப்பொழுது கொஞ்சம் முன்னால் போய் கேட்டவுடன் இன்னொரு சஹாபி அங்கிருந்து வருகிறார். அந்த சஹாபி வந்தவுடன் கூறுகின்றார், அந்த உஹது போரில் உங்களுடைய மகனார் வஃபாத் ஆகிவிட்டார் என்று கூறுகிறார்.
அப்பொழுதும் அந்த பெண்மணி இடத்தில் ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் விடுங்கள், எனது நபிக்கு என்ன ஆனது என்று கேட்டார்கள். அப்பொழுது அது எனக்கு தெரியவில்லை என்று அந்த பெண்மணி இடத்தில் அந்த சஹாபாக்கள் கூறினார்கள். அதற்கும் கொஞ்சம் முன்னால் போய் கேளுங்கள், அவர்களிடத்தில் கேளுங்கள், அவர்களுக்கு தெரியும் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது இன்னொரு சஹாபி அவர்கள் வந்தார்கள். அந்த சஹாபியிடத்தில் அந்த பெண்மணி கேட்கிறது, ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன ஆனது என்று கேட்கும் பொழுது அந்த சஹாபி கூறுகிறார், உமது சகோதரர் அந்த போரில் வஃபாத்தாகிவிட்டார் என்று சொல்லும் பொழுது அப்பொழுதும் அந்த பெண்மணியிடத்தில் ஒரு உணர்ச்சியும் இல்லை. பிறகு அந்த போர்க்களத்தில் சென்று அடைந்தவுடன் சஹாபாக்கள் எல்லாம் வெளியே நிற்கிறார்கள். அப்பொழுது அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், சஹாபாக்களே, நபிக்கு என்ன ஆனது என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், நபிக்கு ஒன்றும் ஆகவில்லை, உள்ளேதான் இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் அந்த பெண்மணிக்கு ஒரு புத்துணர்ச்சி போன்ற ஒரு விஷயம் உண்டானது. அதை கேட்ட பின்பு அந்த பெண்மணி கூறிய கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்க்க வேண்டும் என்பதாக கூறினார்கள் அந்த பெண்மணி. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பெண்மணி பார்த்தார்கள். பார்த்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஆடையுடைய ஓரத்தை பிடித்துக் கொண்டு அந்த பெண்மணி கூறியது, குல்லு முஸீபத்தின் பாதக ஜலீல் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்று தெரிந்தவுடன் எனக்கு எந்த முசீபத்தும் பெரிசாக தெரியவில்லை என்று அந்த பெண்மணி கூறியது. அப்பொழுது சஹாபாக்களும் சஹாபி பெண்மணிகளும் ரசூலுல்லாஹின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது உள்ள முஃமினான முஃமினீன்கள் எப்படி அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்கு ரசூல் என்பது யார் என்று தெரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் சொன்னால் ஸலவாத்து சொல்ல வேண்டுமா என்று கூட தெரியாத சில நபர்கள் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில் இந்த முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம் கிதாபிலே வருகின்றது, ஒரு ஹதீஸ், ஒரு பயான ஒரு ஆரம்பத்தில் ஸலவாத்து சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் வந்தால் அந்த இடத்தில் முதலில் ஸலவாத்து கூறுவது வாஜிப் என்பதாக கூறப்படுகின்றது. அப்படி சொல்லுவதற்கு பத்து ஸலவாத்து அவர் மீது எழுதப்படுகிறது என்று முஸ்லிம் கிதாபுகளிலே வருகின்றது. அப்படிப்பட்ட ஸலவாத்தை இந்த முஃமின்கள் அதிக அதிகமாக பயன்படுத்துகிறார்களா? இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் முஸ்லிம்கள் என்ன பயன்படுத்துகிறார்கள்? என்ன வார்த்தைகளை கொண்டு பயன்படுத்துகிறார்கள்? நபி என்றால் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமானவர்களா? நபி அவர்கள் வானத்திலிருந்து குதித்தார்களா? இல்லையே. அப்பொழுது ஒரு கேள்வி ஒன்று உண்டாகும். அல்லாஹ்வையும் அவர் அவர்களை அல்லாஹ்வையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அவர்கள் படைத்தார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ் ஏன் இவர்களை மட்டும் குறிப்பாக்கி ஸலவாத் என்று கூறு சொல்லுங்கள் என்று கூறியிருக்கின்றான்? இதற்கெல்லாம் ஒரே கேள்வி ஒன்றே ஒன்றுதான், ஒரே பதில் ஒன்றே ஒன்று என்னவென்றால், தான் படைத்த படைப்பை அல்லாஹ் ரசூல் என்ற ஒரு தூதத்துவத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் இதற்கு மேல் ரசூலுக்கு ஒன்றும் தேவையில்லை, இது ஒன்றே போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவதற்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவர்கள் சாதாரண நிலையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஸலவாத்துடைய விஷயத்தில் அதிக அதிகமாக முக்கியத்துவம் வேண்டும். இந்த ஆயத்துடைய ஒரு விஷயத்தில் என்னவென்றால், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ஹுசைன் இப்னு அஹ்மது ஹுசைன் அஹ்மது ரஷாக்கி என்ற ஒரு இறைநேசர் ஒருவர், அவர் குர்ஆனுக்கு ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆயத்து ஒன்று அவர் கண்ணில் தெரிகிறது. எதர்ச்சியாக இந்த ஆயத்தை அவர் ஓதி முடித்தவுடன் அவருடைய உள்ளத்தில் ஏதோ ஒன்று தோன்றுகிறது. நபியின் மீது அல்லாஹ்வே ஸலவாத்து கூற இருக்கின்றானே அப்படி என்று புரிந்தவுடன் அந்த இறைநேசரும் அந்த ஸலவாத்தை அதிக அதிகமாக பயன்படுத்திக் கொண்டார். அந்த ஸலவாத்தை பயன்படுத்தி கொண்டு அவருடைய உச்சகட்ட நிலையை அடைந்து விட்டார். அந்த ஸலவாத்தின் மூலமாக அந்த ஸலவாத்தில் எவ்வளவு மூழ்கி போய்விட்டார்கள் என்று சொன்னால், அந்த ஸலவாத்தை சொல்லி சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவில் போய் காண வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் சென்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய மன்னர், அப்போது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மன்னருக்கு செய்தி அனுப்புகிறார்கள். கனவு கனவு வருகிறார்கள். அந்த கனவில் வந்து அந்த மன்னருடைய கனவில் வந்து சொல்கிறார்கள், என் மீது ஸலவாத்து ஒருவர் கூறினார், அவர் என்னை காண வேண்டும் என்று மதீனாவிற்கு வருகிறார். அவர் மதீனாவிற்கு வரவிடாமல் அவர்களை நீங்கள் வாசலிலே வைத்து அவர்களை திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மன்னருடைய கனவில் சொன்னபோது, திரும்பவும் மறுநாள் அந்த கனவு கனவு சொன்ன அவர் கனவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று அந்த ஹுசைன் ஹுசைன் அகமது ரஷாக்கு என்ற இறைநேசர் வருகிறார். மதீனாவிற்கு உள்ளே வரும் பொழுது அந்த மன்னர் வெளியே நிற்கிறார், அந்த கேட்டிற்கு வெளியே. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கனவில் ஒரு அடையாளத்தை சொன்னார்கள். யார் என்று தெரிகிற தெரியவில்லை என்று அந்த மன்னர் கூறும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் அவர்கள் எல்லாம் உள்ளே வரும் பொழுது நீங்கள் ஸலவாத்தை சொல்லுங்கள், அவரே ஓடி குதித்து கொண்டு வருவார் என்று சொல்லும் பொழுது, அதே போன்ற அந்த மன்னர் அந்த மதீனாவுடைய வாசலில் நிற்கின்ற இடத்தில் ஸலவாத்தை கூறியவுடன் அந்த இறைநேசர் ஓடோடி வந்து அந்த மன்னரிடத்தில் நிற்கிறார். உங்களுக்கு உள்ளே வருவதற்கு அனுமதி இல்லை, வெளியில் சென்று விடுங்கள் என்பதாக கூறிவிட்டார்கள். திரும்பவும் அந்த இறைநேசர் ஸலவாத்தை கூறி கூறி திரும்பவும் வர வேண்டும், திரும்பவும் நம் மதீனாவுக்கு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண வேண்டும் என்பதற்காக திரும்பவும் சென்று விடுகிறார்கள். அப்பொழுது திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மன்னருடைய கனவில் கான் சொன்னார்கள், இப்பொழுது அந்த இறைநேசர் திரும்பவும் வருவார். அதாவது எப்படி என்றால், வியாபார கூட்டங்கள் உள்ளே வரும் பொழுது அந்த வியாபார கூட்டத்திலிருந்து ஒருவராக இடையை பூர்ந்து கொண்டு வருவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ம-, மன்னருடைய கனவில் சொன்னார்கள். அதன் பிறகு அதே போன்ற வியாபார கூட்டம் ஒன்று உள்ளே வந்தது. அந்த வியாபார கூட்டத்திலிருந்து அந்த மன்னரை பிடித்து வெளியே அனுப்பிவிட்டார்கள். திரும்பவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மன்னருடைய கனவிற்கு சென்று விட்டார்கள். சென்று சொல்லும் பொழுது, அந்த மன்னருடைய கனவில் சொல்லும் பொழுது அந்த நபர் திரும்பவும் வருவார். எப்படி என்றால், பஞ்சு மூட்டைகள் ஒன்று வரும். அந்த பஞ்சு மூட்டைகளில் உள்ள ஒரு பஞ்சு மூட்டையிலே அந்த பஞ்சையெல்லாம் கீழே கொட்டிவிட்டு அவர் அந்த பஞ்சு மூட்டையில் வருவார். அவரை திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ம-, அந்த மன்னருடைய கனவில் வந்து கூறும்பொழுது, அதே போன்று மறுநாள் அந்த இறைநேசர் வருவார். வரும்பொழுது அந்த மன்னர் மதீனாவுடைய வாசலில் நின்று கொண்டிருப்பார். நின்று கொண்டிருந்த பொழுது சொன்னார்கள், சல-, ஸலவாத்து கூறினால் அந்த மூட்டை கீழே விழுந்துவிடும். கீழே விழுந்தவுடன் அவர் ஒரு புத்துணர்ச்சியோடு ஓடி வருவார் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று நடந்தது. பிறகு இந்த மன்னருக்கு புரியவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மீது ஒருவர் இப்படி பிரியம் வைத்திருக்கின்றார்கள், இப்படி பிரியம் வைத்த நபரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் உள்ளே அனுமதிக்கவில்லை என்று அந்த மன்னருக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது. அப்பொழுது அந்த மன்னருடைய கனவில் திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். அந்த மன்னர் அந்த கேள்வியை திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். நபியே, உங்களின் மீது இவ்வளவு அன்பு வைத்து உங்களின் மீது ஸலவாத்து கூறி இவ்வளவு அன்பு பெருகி இருக்கிறது, இவருக்கு ஏன் நீங்கள் உள்ளே வர அனுமதிக்கவில்லை என்பதாக கூறின பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர் என் மீது ஸலவாத்து கூறியதற்கு நான் என் கபரை பிளந்து வந்து அவரை வர-, வரவழைத்திருப்பேன் என்பதாக கூறினார்கள். ஆனால் அப்படி நடக்க முடியாது, அப்படி நடந்தால் சரீரத்திற்கு மாறான செயலாக ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மன்னருடைய கனவில் கூறுகின்றார்கள், அவர் ஸலவாத்து சொல்லி என்னுடைய அன்பை மிக மிகவும் அதிகமாக பெற்றதன் காரணத்தினால் அவரும் நானும் நாளை மறுமையில் இப்ப இருப்போம் என்பதாக கூறி அவர்கள் அந்த விஷயத்தை சொன்னார்கள். எனவே ஸலவாத்துடைய விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தினால் இதை போன்ற அந்தஸ்து எல்லாம் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கும் கிடைக்கும் என்ற பாக்கியம் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அதே போன்று கிதாபு ஷரீஃபிலே கூறுகின்ற போது ஸலவாத் என்பதற்கு நிறைய அர்த்தம் இருக்கின்றது. அதில் மூன்று அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஒன்று துஆ, இன்னொன்று இஸ்திக்ஃபார், மூன்றாவது ரஹ்மத் என்ற முறையில் கிதாபு ஷரீஃப்களிலே கூறப்படுகின்றது. அந்த ஸலவாத்தினை சொல்வது போன்று நாமும் நம்முடைய குடும்பங்களிலும் ஸலவாத்தினை பரப்பக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.